இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் நம்மளோட நேம் இல்லை date of birth, gender, father's name வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆதார் கார்டில் ஒரு மாதிரியும் நம்மளோட யூஏஎன்ல வேறு மாதிரியும் வந்து இருந்தது அப்படின்னா அதை வந்து ஆன்லைனில் joint declaration form யூஸ் பண்ணி எப்படி நம்ம கரெக்ஷன் போடுறது அப்படிங்கிற ஃபுல் ப்ராசஸ் டீட்டெயிலை தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான எந்த ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட அக்கௌண்ட்டில் உங்களுக்கு லைவ் டெமோவே வந்து காமிக்கிறேன். என்னோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா யூஏஎன்ல மணிகண்டன் அப்படின்னு மட்டும் தான் இருக்குது. என்னோட ஆதார் கார்டில் நான் இப்போ ரீசெண்டாக ஒரு 1 இயர்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன் எம் அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியலை வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆதார் கார்டில் ஒரு மாதிரியும் என்னோட யூஏஎன்ல ஒரு மாதிரியும் நேம் வந்து இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளால் கிளைம் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்போ இதை வந்து எப்படி கரெக்ஷன் போடுறது அப்படிங்கிறத இப்போ லைவாக வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து டோட்டலாக ரெண்டு மெத்தட் இருக்குது, அதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூஏஎனை லாகின் பண்ணிட்டு இதில் மேனேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு ஜாயின் டிக்ளரேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட மெம்பர் ஐடியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட ஒரு மெம்பர் ஐடி தான் இருக்குது, அதனால அதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து 2 கம்பெனி 3 கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்கன்னா லாஸ்ட்டாக எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த கம்பெனியோட மெம்பர் ஐடியை செலக்ட் பண்ணிட்டு கெட் டீடைல் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் எனக்கு வந்து கரெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நேமில் மட்டும் தான் கரெக்ஷன் இருக்குது. அதனால நான் அந்த எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு இந்த நேமுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் அப்டேட்டட் வந்து பண்ணிக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்தில் கரெக்ஷன் இருந்ததுன்னா அதை வந்து கிளிக் பண்ணி அதை அப்டேட் வந்து பண்ணிக்கணும். ஜெண்டரில் கரெக்ஷன் இருந்ததுன்னா அதை கிளிக் பண்ணி அதை அப்டேட் வந்து பண்ணிக்கோங்க. ஃபாதர்ஸ் நேம்ஸில் கரெக்ஷன் இருந்ததுன்னா அதை கிளிக் பண்ணி அதை அப்டேட் வந்து பண்ணணும். இதில் உங்களுக்கு எந்த அப்டேட் வந்து பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபைனலாக கீழே வந்து நேஷனாலிட்டி நீங்கள் அப்டேட் வந்து பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா அதை வந்து எடிட் கொடுத்து இந்த இடத்துல நேஷனாலிட்டி இந்தியன் அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு ஒரே ஒரு கரெக்ஷன் தான் இருக்குது. ஸோ அதனால நான் அதை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் உங்களுக்கு எத்தனை கரெக்ஷன் இருந்தாலும் இதுதான் ப்ரொசீஜர். இப்போ வந்து இதை வந்து அப்டேட் வந்து பண்ணிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு டிக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதையும் டிக் பண்ணி விட்டுட்டு ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிருங்க. அடுத்தது உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் அப்லோட் வந்து பண்ண சொல்லும். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இதில் ரெண்டு விதமான மெத்தட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஒரு மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட், இன்னொரு மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் டாக்குமெண்டேஷன்லேயே நம்மளோட நேமை, டேட் ஆஃப் பர்த்தை, ஜெண்டரை கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து உங்களோட யூஏனை வந்து 2017 அக்டோபர் 1க்கு அப்புறமா நீங்கள் வந்து ஆக்டிவேட் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி டாக்குமெண்ட் எதுவுமே வந்து அப்லோட் வந்து பண்ண சொல்லாது. நீங்கள் வந்து 2017 அக்டோபர் 1க்கு முன்னாடியே உங்களோட யூஏனை ஆக்டிவேட் வந்து பண்ணிட்டீங்க, அதுக்கு முன்னாடியே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஏஎன் ஜெனரேட் ஆயிருக்கும். அப்போவே நீங்கள் வந்து ஆக்டிவேட்டட் வந்து பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி ஆக்டிவேட்டட் வந்து பண்ணியிருந்தால் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து அப்லோட் வந்து பண்ண சொல்லும். இப்போ நான் வந்து 2017 ஆகஸ்ட்டில் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி யூஏஎனை வந்து ஆக்டிவேட்டட் வந்து பண்ணிட்டேன். அதனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து அப்லோட் வந்து பண்ண சொல்லுது. இன்கேஸ் நீங்கள் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு யூஏஎன் ஆக்டிவேட் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டாக்குமெண்ட் வந்து அப்லோட் வந்து பண்ண சொல்லாது. டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஆதார் கார்டை பேஸ் பண்ணி ஓடிபி வந்து ஜெனரேட் ஆகும். அந்த ஸ்டெப்பையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் 2017 அக்டோபருக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஆக்டிவேட் வந்து பண்ணிங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட் வந்து பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எந்த டாக்குமெண்ட்டில் உங்களோட நேம் வந்து கரெக்டாக இருக்குதோ, ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி இருக்குதோ, அதுக்கு வந்து ரெண்டு டாக்குமெண்ட் அப்லோட் வந்து பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு நான் மார்க் ஷீட் அப்லோடு பண்ணிக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டிரைவிங் லைசன்ஸை அப்லோடு வந்து பண்ணிக்கிறதுக்கு நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு டாக்குமெண்ட்லையுமே என்னோட இனிஷியல் வந்து அப்டேட்டட் ஆயிருக்கும், ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால நான் அதை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிட்டு இதில் டாக்குமெண்ட் அப்லோட் வந்து பண்ணணும். இதில் டாக்குமெண்ட் அப்லோட் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டாக்குமெண்ட் வந்து PDF ஃபார்மெட்டில் இருக்கணும், ஒரே நேமில் இருக்கணும், இடையில ஸ்பேஸ் இருக்கக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ டிரைவிங் லைசன்ஸ் அப்லோட் வந்து பண்ண போகிறோம் அப்படின்னா அதோட அந்த டாக்குமெண்ட் ஃபைலோட நேம் டிரைவிங் லைசன்ஸ் அப்படின்னு தனித்தனியாக இடையில ஸ்பேஸ் இல்லாமல் கண்டினியூஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து அப்லோட் ஆகும். இப்போ நான் வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் அப்படின்னு தான் இருக்குது. லைசன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துட்டேன், ஒரே நேமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. ஒரே நேமாக இருந்தால் தான் அப்லோட் ஆகுது. அதே மாதிரி ரெண்டுமே PDF ஃபார்மெட்டில் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் அப்லோட் ஆகும். PDF ஃபார்மெட்டில் இல்லைனா அப்லோட் ஆகாது. ஸோ இப்போ வந்து அப்லோட் வந்து பண்ணியாச்சு. இப்போ அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ அப்லோடு வந்து பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்டை வியூ பண்ணி பார்க்குறதுக்கு இதில் வியூ ஆல் அப்லோட் டாக்குமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டாக்குமெண்ட் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2017 அக்டோபர் 1க்கு அப்புறமா உங்களோட UAN activated வந்து பண்ணிங்கன்னா அந்த அப்லோடு டாக்குமெண்ட் அப்படிங்கிற ஸ்டேஜ் வராது. அதுக்கு பதிலாக டேரெக்டாக உங்களுக்கு இந்த ஸ்டேஜுக்கு வந்து வந்துடும். உங்களோட ஆதார் கார்டை ஓடிபியை பேஸ்ட் பண்ணியே உங்களுக்கு இந்த கரெக்ஷன் வந்து ஆயிரும். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே ஆக்டிவேட் பண்ண UAN இருந்தீங்கன்னா அப்லோடு வந்து பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டேஜுக்கு வந்து வரும். இப்போ நம்மளோட நேம் வந்து இனிஷியல் இல்லாமல் இருந்ததை இப்போ இனிஷியல் அப்டேட் வந்து பண்ண போகிறோம். இதை வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு கீழே ரெண்டு டிக் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் டிக் பண்ணி விட்டுட்டு கெட் OTP வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து OTP வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஜெனரேட் ஆயிருச்சு. இப்போ இந்த ஓடிபியை வந்து இங்கே என்ட்ரு பண்ணி நம்ம சப்மிட் கொடுக்க வேண்டியதா. இப்போ நான் OTP enter பண்ணிக்கிறேன். இப்போ OTP enter பண்ணிட்டு இப்போ வந்து சப்மிட் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா டேரெக்டாக நமக்கு இந்த ரிக்வஸ்ட் வந்து சப்மிட்டட் ஆயிரும். இந்த ரிக்வஸ்ட் வந்து மேக்ஸிமம் அப்ரூவல் ஆகிறதுக்கு 1 மந்த்துக்கு முன்னாடி அப்ரூவ்ட் ஆயிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ரிக்வஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து உங்களோட கம்பெனி ஹெச்ஆருக்கு வந்து ஃபார்வர்ட் ஆகும். அவங்க வந்து அப்ரூவ்டு கொடுத்தா மட்டும்தான் இது வந்து அப்டேட்டட் ஆகும். பட் இன்னைக்கு இருக்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எம்ப்ளாயருக்கு ஃபார்வர்ட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அப்ரூவ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அப்டேட் வந்து பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 டேஸில் அவரோட நேம் வந்து அப்டேட்டட் ஆயிருச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு எத்தனை நாள் அப்டேட்டட் ஆகுது அப்படிங்கிறத லைவாகவே வந்து பார்க்கலாம். இப்போ நான் சப்மிட்டட் வந்து கொடுத்தேன்னா எனக்கு சப்மிட்டட் ஆகுது. என்ன ரீசனா ஆல்ரெடி நான் வந்து பேங்க் KYC updated வந்து பண்ணேன். அந்த பேங்க் KYC இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. ஆல்ரெடி ஒரு ரிக்வஸ்ட் வந்து பெண்டிங்கில் இருக்கும்போது அனதர் ஒன் ரிக்வஸ்ட் வந்து சப்மிட்டட் ஆகாது. ஆல்ரெடி நீங்கள் கிளைம் போட்டிருந்தாலோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து போட்டிருந்தாலோ அது வந்து பெண்டிங்கில் இருந்தது அப்படின்னா அடுத்த ரிக்வஸ்ட் வந்து சப்மிட்டட் ஆகாது. இப்போ உங்களுக்கு சப்மிட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பேஜ் வந்து லோட் ஆகுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அந்த எரர் வரும். பார்த்தீங்கன்னா வந்துருச்சு, bank KYC seeded by member is pending for the approval and verification அப்படின்னு சொல்லி இருக்குது. நான் ஆல்ரெடி பேங்க் KYC update வந்து பண்ணேன், அது வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதை கேன்சல் பண்ண முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆப்ஷன் இல்லை, அந்த டைமை தாண்டி போயிருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ண முடியல, தான் இந்த எரர் வந்து காமிக்குது.
நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு நேமில், டேட் ஆஃப் பர்த்தில், ஜெண்டரில் இல்லை ஃபாதர்ஸ் நேமில் வந்து ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து வித்தவுட் டாக்குமெண்டேஷன்லேயே நீங்கள் வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு உங்களோட நேமை வந்துட்டு ஆன்லைனில் எப்படி நம்ம வந்து அப்டேட் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். நம்மள நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் நேமை அடிக்கடி சேஞ்ச் பண்ணுவோம். அந்த மாதிரி அடிக்கடி சேஞ்ச் பண்ணாதீங்க. அப்படி சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களோட பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுல நிறைய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ ஆதார் கார்டில் அடிக்கடி நேமை சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் அமௌண்ட் வித்ட்ரா பண்ண பிறகு எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. பட் உங்களுக்கு பிஎஃப் பிடிக்கிறாங்க, அதில் நிறைய அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஆதார் கார்டில் name, date of birth, gender, father's name, husband name இதில் எதையுமே அப்டேட்டட் வந்து பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு இதையும் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ சீக்கிரமாக அப்டேட்டட் ஆகாது. ஒரு எமர்ஜென்சிக்கு உங்களால் அட்வான்ஸ் அமௌண்ட் எடுக்க முடியாது, இல்லை ஃபுல் அமௌண்ட் எடுக்க முடியாது. இது மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் நிறைய டைம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட யூஏஎன்ல ஆதார் நம்பரை ஒரு டைம் உள்ள லிங்க் பண்ணிட்டீங்கன்னா ஆதார் கார்டில் எந்த ஒரு கரெக்ஷனும் வந்து பண்ணாதீங்க. பண்ணாமல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களோட பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம். ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு பிஎஃப் அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களோட நேமில் ஒரு சின்ன இனிஷியலை வந்து நீங்கள் வந்து அப்டேட்டட் வந்து பண்ணால் கூட உங்களால் பிஎஃப் அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ண முடியாது. நீங்கள் கிளைம் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னா name, date of birth, gender mismatch அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எரர் வந்து வரும். அதை நீங்கள் கரெக்ஷன் பண்ணால் தான் கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு வரும். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் உங்கள் அக்கௌண்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு கரெக்ஷனும் Aadhaar card, PAN card, bank account இந்த மூணுலேயுமே வந்து பண்ணாதீங்க. நீங்கள் அங்கே பண்ணீங்க அப்படின்னா அது வந்து இங்கே வந்து எரராக உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ ஃப்யூச்சரில் உங்களோட பிஎஃப் பணத்தை கிளைம் பண்ண முடியாமல் நீங்கள் சிரமப்படுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.